அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். ஒரே வருஷத்தில் நான் எப்படி வாங்கினேன் அப்படின்ற டிப்பையும் மூணு சவரன் thali chin வாங்க உங்களுக்காக சூப்பர் சேவிங்ஸ் ஐடியாவும் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணது தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு வருஷத்தில் இப்போ விற்கிற விலைவாசிக்கு வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியும். ஏன் தங்கத்துக்கு அப்படியே நான் முதலிடம் கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு கஷ்டத்தில் உதவியது அப்படின்னா என்னுடைய நண்பர்களும் இல்லை, என்னுடைய சொந்தக்காரங்க இல்லை, இந்த தங்கம் அப்படின்றதான் எனக்கு உதவியது. அதனால தான் இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சரிங்க, இப்போ நம்ம இந்த மூணு சவரன் thali chin நம்ம வாங்கணும்னு நினைக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இருக்குது. வாங்க இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா நகைச்சீட்டு. இதனால தான் என்னால் தங்கம் வந்து வருஷத்திற்கு ஒன்று வாங்க முடியுது. அப்படி காரணம் எது அப்படின்னா இந்த நகைச்சீட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இரண்டாவதாக கோல். இப்போ வந்து எனக்கு ஃப்யூச்சருக்காக அப்படின்னு நான் வர சொல்ல இந்த கோல் அப்படின்றத செட் பண்ணால் மட்டும்தான் என்னால் தங்கம் வாங்க முடியுது. இரண் மூணாவதாக வந்து டார்கெட்டு. நம்ம இந்த டார்கெட் அப்படின்றது வந்து ஒவ்வொரு குறிக்கோள் ஒவ்வொரு இதையும் வந்து பண்ண சொல்ல இந்த கோலும் டார்கெட்டும் வந்து ரெண்டும். மூணாவதாக வந்து இந்த டார்கெட் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இதையும் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். நாலாவதாக வந்து நம்பிக்கையான கடை. நம்பிக்கையான கடை எப்படி இருக்கணும் அப்படின்னா இதுக்காக தனியாக நான் குறிப்புகளும் நான் தரேன். அதுக்கப்புறமா வந்து வருமானம். வருமானம் அப்படின்றது பட்ஜெட் அப்படின்றது நம்மளுடைய வருமானத்தை பட்ஜெட் அப்படின்னு போட்டால் மட்டும்தான் அதிகப்படியான பணம் சேமிக்க முடியுது அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த நகைச்சீட்டு நம்பர் ஒன்று நான் சொல்ல சொல்ல இப்போ விற்கிற விலைவாசிக்கு எப்படின்னா ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது. இப்போ பன்னெண்டு மாதத்துக்கு சீட்டு கட்டணும். ஏன்னா கடைகளை பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு கடையில் பதினோரு மாதங்கள் கட்டினா போதும், ஒரு மாதம் வந்து போனஸ் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து விற்கிற விலைக்கு வந்து பதினோரு மாதம் நீங்கள் கட்டினா போதும், ஆனால் அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து வேஸ்டேஜ் இதெல்லாம் வந்து ஜீரோ பர்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இதில் எது தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா இதுதான் வந்து நான் தேர்ந்தெடுக்கிறது. ஏன்னா மேக்கிங் சார்ஜும் வேஸ்டேஜும் அப்படின்னு ஒரு கிராமுக்கே வந்து எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி கடைங்களில் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கடைங்களில் வந்து வேஸ்டேஜ் வந்து எயிட்டீனு, டென்னு, டுவெண்ட்டி, டுவெண்ட்டி ஃபைவ் இது வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரியும் வரும். நம்ம டிசைன் கம்மியாக இருக்கிறது பார்த்து எடுத்தோம் அப்படின்னா கம்மியான வேஸ்டேஜ் வரும். இதை வந்து உங்கள் நம்ம கையில் தான் இருக்குது, எப்படி எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டே நம்ம யோசனை பண்ணி பார்த்துட்டு நம்ம போகணும். மூணாவதாக வந்து பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படி சேதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து கம்மியான டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வருது. இது ஏன்னா சீட்டு போட்ட இடத்துல நான் ஒரு முறை நான் பார்த்ததுல ஜிஆர்டியில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து வரைக்கும் கொடுப்போம், அதுக்கு மேலே உங்களுக்கு போகாது சீட்டு போட்டிங்க அப்படின்னா வந்து ரெண்டு மாதிரியும் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து சீட்டு போகிறதுல முக்கியமானது. எனக்கு முக்கியமாக தெரிஞ்சது எது அப்படின்னா zero percent making charge wastage அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தது. இப்போ எல்லா கடைகளும் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் கொடுப்பேன், எயிட்டீன் பர்சன்டேஜ்க்கு மட்டும்தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கடையாக பார்த்து என்ன எப்படி இருக்குது, சீட்டு போட்டால் எப்படியெல்லாம் லாபம் நீங்கள் கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் போடணும். ரெண்டாவதாக வந்து கோல் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, கோல் நான் முடிவு செய்துட்டேங்க, வாங்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டேன் அப்படின்றதா கோல். இந்த குறி நான் முட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் குறி, குறிக்கோள் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ எனக்கு வந்து அது வரைக்கும் இந்த கோல் நான் தொடுற வரைக்கும் வேறு சீட்டு எதுவும் கட்டக்கூடாது. ஏன்னா அப்படி கட்டிட்டோம் அப்படின்னா, நம்ம இங்கே கட்டிட்டோம் அப்படின்னா நகை வாங்கிடலாம். அந்த காசு எடுத்துன்னு போயிட்டு திரும்ப நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு செய்கூலி சேதாரமெல்லாம் போட்டு ஒரு கிராமுக்கு நம்மளுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து ஆயிரம் ரூபாய் அப்படி அந்த அளவில் வந்துடுது. அதனால் நம்ம வேறு இடத்துல சீட்டு போட்டு நகை வாங்குறத விட சீட்டாக போட்டு இந்த gold கடையிலே சீட்டாக போட்டு வாங்குறது பெஸ்ட்டு. இப்போ பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை நகைச்சீட்டு கட்ட முடிவு செய்யவும். நான் வந்து இந்த இப்போ நான் வாங்கணும் மூணு சவரனுக்கு வந்து நான் வாங்கணும் அப்படின்னா எனக்கு பத்து பத்தாயிரம் அப்படின்றது போதாது. எங்களுடைய வருமானம் எவ்வளவோ அதில் செலவு பார்த்து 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 செஞ்சுட்டு இந்த நகை வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு முடிவு செஞ்சுருந்தோம். அந்த இருபதாயிரம் ரூபாய் கட்டினா மட்டும்தான் மூணு சவரன் அப்படின்றது நம்மளால் வாங்க முடியும். இல்லைங்க எங்களால் ஒரு பத்தாயிரம் தான் கட்ட முடியும் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் அதுக்கு நீங்கள் நகைச்சீட்டு கட்டினே வரலாம். அந்த ஒரு மூணு சவரன் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு இன்னும் மீதம் பணம் தேவைப்படும் இல்லைங்களா. அதனால் எனக்கு பழைய நகை இருந்தது, அதை வச்சு கூட நீங்கள் அப்படி வாங்கலாம். நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நான் வந்து இருபதாயிரம் ரூபாய் சீட்டு கட்டி தான் வந்து மூணு சவரன் என்னால் வாங்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்பிக்கையான கடை அப்படின்னு நிறைய பிரான்ச்சுங்க இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கடைங்களை ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க நகைச்சீட்டு கட்டி வாங்குறதா பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னா ஏமாற்றிட்டு போயிடுறாங்க அப்படின்னு ஒரு சில கடைகள் வந்து சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா பிரான்ச் வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கணும். அவங்கெல்லாம் வந்து மூடிட்டு போக மாட்டாங்க. பெரிய கடையாக இருக்கணும், நல்ல ஃபேமஸான கடையாக இருக்கணும். அதெல்லாம் வந்து நம்பிக்கையான கடை அப்படின்னு நான் அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக கட்டி ஒவ்வொரு பொருளாக வாங்குகிறோம். அதனால தான் வந்து நான் இது இந்த மாதிரி பண்ணி பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு சின்ன கடையாக இருக்குன்னா அவங்க எப்போ மூடிட்டு எப்படி போவாங்கன்னு தெரியாது. இது வந்து ஒரு ஃபேமஸ் ஆகிக்கிற கடை அப்படின்றதுனால வந்து ஏமாற்றம் என்பது இருக்காதுன்றது எனக்கு நம்பிக்கை. ஏன்னா எனக்கு இவ்வளோ வருஷமாக நான் போட்டல் மார்க் நைன் ஒன் சிக்ஸ் நகை தான் விற்கணும் அப்படின்னு ஒரு ரூலும் வந்து வந்திருக்கு. கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம குறைவான கேரட்டில் வாங்கி கூட பண்ணலாம். இது வந்து கடைங்களை விசாரித்தா தெரியும். ஒரு கிராம் வந்து இப்போத்துக்கு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய். நம்ம வந்து இருபத்தி நாலு கிராம், இது நம்ம இருபத்தி நாலு கிராம் வாங்கினா தான் நம்மளுக்கு வந்து மூணு சவரன் வந்து நம்மளுக்கு வாங்க முடியும். அதனால் வந்து நான் இருபத்தி நாலு கிராம் போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட், செய்கூலி ஜீரோ, சேதாரம் டென் பர்சன்ட். ஏன்னா சீட்டு போடு, இப்போ நான் புதுசாக சீட்டு போட்டுருக்க இடத்துல வந்து சேதாரம் டென் பர்சன்ட் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இருபத்தி நாலு கிராமுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூறுபா ஆகுது. இதுக்கு வந்து இந்த அமௌண்ட்டுக்கான மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ரூபாய் ஆகுது. சரி, இந்த அமௌண்ட் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்ம இப்போ அந்த டென் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு சேதாரம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த வந்து இந்த அமௌண்ட்டுக்கான இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு வந்து தங்கத்தோடைய ரேட் எவ்வளோன்னு சொல்லி அவங்க போட்டுடுறாங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதுக்கான வந்து டென் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு சேதாரம் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி இதுக்காக இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா ஆகுது. ஏன்னா டென் பர்சன்ட் இதுக்கு வந்து இவ்வளோ ஆகுது. இல்லை ஃபிஃப்டீன் பர்சன்ட் அப்படின்னா நீங்கள் இந்த அமௌண்ட்டு போட்டு இன்ட்டு போட்டு பர்சன்டேஜ் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். இப்போ நமக்கு தேவையான பணம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் நமக்கு தேவை. இப்போ நான் வந்து இருபதாயிரம் ரூபாய் சீட்டு போட்டுக்கிறேன், அதனால் வந்து எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். மீத பணம் கையிருப்பு என் கையில் சேவிங் செய்து வச்சு இதை போட்டு நான் வந்து வாங்கினேன். இதுதான் வந்து நான் வாங்கின பொருளுக்கான ரேட்டு. இதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு. இப்போ நமக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காகவும் சேர்த்தே ஆக வேண்டும் என்ற ஒரு தங்கம் வாங்கி தான் ஆகணும். தங்கம் வாங்காமல் நம்மளால் முடியுமானா அது பின்னாடி வந்து நம்மளுக்கு அது கேள்விக்குறி தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து தங்கம் தான் வாங்கணுமா, அது வாங்கி நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. இது வந்து நமக்கு ஃப்யூச்சருக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து சேர்க்குறோம் வாங்குகிறோம் அப்படின்றது இதுதான் வருமானம் அப்படின்னு சொல்ல வர சொல்ல நம்ம அதிக வருமானம் ஈட்ட முயற்சி பண்ணணும். இது இப்படி தான் வந்து நான் நகை வாங்குறது ஒவ்வொரு முறையாக சீட்டு போட்டு நான் இப்படி தான் வாங்குறேன், அதுக்கு இவ்வளோலாம் அமௌண்ட் வருது. உங்கள் வருமானம் எவ்வளவோ அதுக்கேற்ப நீங்கள் சீட்டு போட்டு சின்ன கிராம் கணக்கில் கூட நகை வாங்கலாம். சிறு துளி பெருமெல்லங்க. இந்த வருஷம் மூணு கிராம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வர வருஷம் அதை சேர்த்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா பத்து கிராம் வாங்குற அளவு கூட உங்களால் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நல்லா இருக்கலாம், எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம்.